ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இன்றைக்கி காலை டிஃபன் என்னது? எங்கள் வீட்டில் கொழுக்கட்டை. கொழுக்கட்டைக்கு மாவை கழஞ்சு புரட்டிகிட்ருக்கேன். உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் பால் கொழுக்கட்டை. இப்படி மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் அரிசி பச்சரிசி மாவை போட்டு இப்படி கிளறிக்கிடலாம். நீங்களும் பண்ணி பாருங்கள். அந்த வெல்லத்தை வச்சுருக்கேன் கரையிறதுக்கு. தட்டி போட்டால் அந்த தூசியெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கரைய வச்சிடலாம். கரைய வச்சுட்டு மாவை உருட்டலாம். நம்ம ரொம்ப பொசுக்குது. பத்தலைன்னா கொஞ்சம் அரிசி மாவை போட்டும் நல்லா பிணைஞ்சிக்கிறலாம். பிணைஞ்சிட்டு உருண்டை பண்ணிக்கலாம்.
பிணைஞ்சிக்கலாம். போட்டாது
உருண்டை பண்ணிகிட்ருக்கேன். தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி காயறதுக்கு முன்னாடி நம்ம இதை உருண்டை பிடிச்சிடலாம். உருண்டை பிடிச்சி எடுத்துட்டோம்னா தண்ணி காயவும் போட்டுக்கிறலாம்.
சுற்றி மேலங்கெல்லாம் தட்டி போட்டு வறுத்து செய்யலாம்.
நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க பிள்ளைகளுக்கெல்லாம்.
வெள்ளத்தை கொதிக்க வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளம் கொதிச்சுட்டு இருக்கு, காஞ்சிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே இந்த உருளை எடுத்து எடுத்துருவோம். அதெல்லாம் கொஞ்சம் வேகமாக பண்ணுறேன். வெல்லம் பாருங்க, வெல்லம் உள்ள காஞ்சிருச்சு.
எல்லாம் தான் பேர்வாதி கரைஞ்சிடுச்சு.
உருளை வச்சு
உருண்டை பிடிச்சாச்சு. தண்ணியில் போட்டுருவோம். ஒவ்வொன்றா எடுத்து போட மொத்தமானா அப்படியே இதாயிரும், பாயாசம் மாதிரி ஆயிரும். அதனால் ஊற போட்டாச்சு.
வேகட்டும் நல்லா. பாருங்க, நல்லா வேகட்டும். சந்திப்போம்.
வேகட்டும். வெள்ளத்து பாகத்தை நம்ம ஊற்றிடுவோம். வெந்துடுச்சு. இந்த வெள்ளை பாகத்தை ஊற்றிடுவோம். அந்த தூசியெல்லாம் இருக்குல்ல, அந்த தூசியெல்லாம் இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் சுண் சுண்டியும் மிளகும் தட்டி வச்சுருந்தேன் வறுத்து, அதை போட்டு இந்த கிண்டி விட்டுறலாம். பாருங்கள், கிண்டி விட்டோன்னே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. எங்களுக்கு அளவான இனி இனிப்பு போதும். உங்களுக்கு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் இனிப்பு போட்டுக்கலாம். ப பார்ப்போம். இறக்கிட்டேன் பாருங்கள், பரிமாறலாம். உங்களுக்கு ஏலக்காய் வேணுனாலும் போட்டுக்கலாம். எனக்கு ஏலக்காய் பிடிக்காது, அதனால் ஏலக்காய் போடலை. வா, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.